வாடா மனோகர, என்ன சொந்தக்காரங்க வந்து போயிட்டாங்களா?
அவன் கிடக்குறான் நாதாரி, அவன் என் சொந்தக்காரனே இல்ல, சொந்தக்காரன் தெரிஞ்சவனா.
ஓஹோ,
சரிதா உங்ககிட்ட வாங்கி போன சேரு
என் கிட்ட இருந்து வாங்கிட்டு போன சேரா அது? என்னடா இது பாதிய காணா?
பாதிய காணுமா? இதுதான் கேக் பீஸா நான் அப்படியே துண்டத்துக்கியா? இதேதான் இருந்துச்சியா?
டேய், நானா பைத்தியக்காரனா நானு? சேர் எங்கடா பாதிய காணா?
எதிர் வீட்டுக்காரன்னு பாக்குறேன், வேற யாருன்னா இருந்தா காது மேலே வைப்பேன். குத்த சேர் அவள் தாயா.
டேய், இவ்வளோண்டு சேர் கடையில கூட விற்க மாட்டாங்கடா, என்னடா அதெல்லாம்?
என்னடா சேகர, பக்கத்துல ஒரு பையன் கிட்ட கத்தி கிடக்குற?
வந்துட்டாரு பருப்பு.
யோ சித்தப்பா, இங்க பாரு, சேர் குத்தா பாதி தான் குடுக்குறான் இவன்.
யோ, நான் வாங்கி போகும்போதே சேர் அப்படிதான் இருந்துச்சியா? ஒன்னு எங்க அக்கா கிட்ட கேளு.
கூப்பிடு உங்க அக்காவை.
அது உலக ஐ ஐஸ்வர்யா, அது கூப்பிடறான் பாரு. ஏக்கா ஏக்கா,
என்னடா தம்பி?
இந்த சேரை நம்ம வச்சுட்டோமா, பெருசா பேசுறாங்க, வா.
அதுதான் சொன்னேன், இவங்க கிட்ட சேர் வாங்குதுன்னு கேட்டியா நீ?
ஏமா நல்ல சேரா குத்து விட்டான், என்னம்மா அப்படி பேசுற நீ?
ஏன் இப்ப இந்த சேருக்கு என்ன குறை? தம்பி இந்த சேர் போட்டு உட்காரு.
என்ன கோத்து பூத மூஞ்சி குடியா சேரா.
எவ்வளவு கம்ஃபர்டபுளா உட்காந்துருக்கான் பாரு. இதுக்கு மேல என்ன வேணும்? நல்லாதான் இருக்குது.
ஏமா என்ன பேசுற நீ? சேர்னா இவ்வளவு ஹைட் இருக்குண்ணா, இது நான் மனக்கட்ட சைஸ்ல இருக்குது.
நீங்க அந்த சைஸ்ல வாங்கிக்கிறீங்க, நாங்க என்ன பண்றது?
ஆஹா, இது வேலைக்கு ஆகுது. உங்க அப்பா பெரிய மனுஷன், எங்க மண்டே அவனை கூப்பிடுறா.
இப்ப வந்து ஒரு நாள் கேட்டு போறாரு, கொம்முன்னு வேலை போகுது.
ஆஹா சித்தப்பா, போய் அந்த ஆளை போய் கூட்டணும், ரெண்டுல ஒண்ணு நீ பாத்துருவோம்.
இது வரண்டா, வா.
ஏக்கா அந்த ஆளு கூட்டின்னு வரானுங்க.
பாரு, அந்த சார் என்ன பண்ணி வச்சுக்கிறான்.
நோ, இவ்வளவு ஹைட்டுக்கு சேர் குத்தான், இப்ப பாரு எவ்வளவு கம்மியா இருக்குது ஹைட்டு.
இதான் உங்க பிரச்சனையா? கடமை ஒண்ணு கொடுங்க, உள்ள போயிட்டு நோடி தரேன்.
அப்படியே ஒரு அடி கொடுப்பேன்.
என்னடா இவ்வளவு நாள் பழக்கம், அடிக்கிறது கை வாங்குற?
அடிக்காம கொஞ்சம் வாங்கலாம். கெடபாரு குத்து நோண்டி பாக்குறேன்ற குத்த சேர அவள் தான் இருக்குது.
இங்க பாருங்க, ஒழுங்கு மரியாதை எங்க சேர் எவ்வளவு ஹைட் இருந்தா மறுபடியும் அது வரணும்.
வரலன்னா
டேய், உன்கிட்ட நான் பேசல, உங்க அப்பா கையில பேசினுக்கிறேன், நீ வாய மூடி நிறு.
ஆமா தந்துட்டா மறு வேலை பாப்பான். போ.
டேய், சேர் யாரும் இப்படி பண்ணி கொடுத்தீங்க?
பண்ணி குடுல, எல்லாம் இந்த பண்ணி பண்ண வேலை.
என்னடா தம்பி
நீ பண்ண வேலைக்கு என்ன கை கேக்குறானுங்க?
வாடா, அதான் சொல்லிட்டேன்ல, வா, இதுக்கு மேல அப்பா பாத்துக்கிட்டோம்.
அந்த ஆள் பார்த்து கேட்க போறான்.
இந்த சேரை நீயே எடுத்துக்கா, பூச்சேர் வாங்கிட்டு வந்து கொடு.
உங்களுக்கு ரொம்ப பெரிய மனுஷப்பா, இந்த சேர் எங்களுக்கே கொடுத்துறீங்க.
இந்த சேரை வச்சு நாங்க என்ன பண்றது? அதான் நீங்க புது சேர் வாங்கி கொடுத்துறீங்களா?
கண்டிப்பா வாங்கி கொடுத்துறோம்பா.
சரி போய் வாங்கினுமா.
அப்படியா? சரி கொடுங்க காசு.
காசு கொடுங்களா? யோ, என்னய்யா பேசுற?
என்ன பேசுறேன்னா சேர் வாங்கி தரேன்பா.
சேர வாங்கி தரா, உங்க காசை போட்டு எங்களாட்ட காசு கேக்குற?
இந்த பார், டீ கூட காசு இல்ல, சரக்கு பேக்கெட் கூட இல்ல, தெரியுமா அவனுக்கு?
ஐயா, நீ தான் வாங்கி தர நீ.
இப்போ சொல்றேன்பா, காசு கொடுத்தா வாங்கி தரேன்.
இந்த எதிர் வீட்டுக்கார சவகாசமான. யோ குடியா சேர போய.
மவன உன்ன டேய்.
ஐயோ.